DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இத்தனை எபிசோடை பார்த்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு மனசில் ஒரு கேள்வி தோன்றியிருக்கும், ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஜென்ரலாக ஒரு டாக்டர் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் பேஷண்ட்டுக்கு பிடிக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லணும்னு சொன்னால், நான் சொல்கிறது புக்கில் எழுதியிருக்கிறபடி, ஒரு டாக்டர்னு சொன்னால் பேஷண்ட்டுக்கிட்ட வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட உங்கள் பேர் என்னங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். முதல்ல allow the patient to talk. முதல்ல பேஷண்ட்டை பேசுகிறதுக்கு அலோவ் பண்ணணும். அவங்க வந்து உட்காந்துன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே அவங்கள எழுப்பி அனுப்பிச்சிடுறது இல்லை. ஸோ இது ஒன்று. ரெண்டாவது, இவங்க பேரை இவங்க செகண்ட் ப்ரிஸ்கிரிப்ஷனுக்கு இவங்க உள்ளே நுழையும் பொழுதே உள்ளே வராங்கன்னா அவங்க பேர் கோமத்தின்னு ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். அவங்க வரும்பொழுதே வாங்க கோமதி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்களோட பேரை டாக்டர் ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, டாக்டருக்கு அவங்க சொல்கிறத முழுவதும் காது கேட்டு வாங்கிட்ட பிறகு தான் சில கேள்விகளை அவங்கக்கிட்ட அவங்க கேட்கலாம். அதுக்கு அடுத்தது, டாக்டரு ஒரு பரிந்துரை, ஒரு டெஸ்ட்டுங்க ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த டாக்டரு அந்த பேஷண்ட்டினுடைய மனநிலை, பணநிலை, அவங்க குடும்பத்திலோட உறவின் நிலை, இந்த மூன்று நிலையும் மனதில் கொண்டு தான் ஒரு டெஸ்ட்டை அவங்க வந்து எழுதணும். ஏன்னு கேட்டால் எல்லாருக்கும் எல்லா டெஸ்ட்டும் பண்ண முடியாது. ஒரு டாக்டர்ன்றது அவங்களோட குடும்ப நண்பர் மாதிரி. அதனால தான் குடும்ப டாக்டருன்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த ஒரு டாக்டரை பேஷண்ட்டு நம்புதோ அந்த பேஷண்ட்டுக்கு இந்த டாக்டர் வந்து ஃபேமிலி டாக்டர் ஆகிடுவார். அவங்க தான், மற்ற எல்லா டாக்டர்கிட்டையும் அவங்க போக மாட்டாங்க. இந்த டாக்டரு போனால் தான் அவங்க போவாங்களே தவிர அதர்வைஸ் அந்த டாக்டரை விட்டு அந்த பேஷண்ட்டு போகவே போகாது. அந்த அளவுக்கு ஃபெய்த்தை வந்து உண்டாக்கணும் டாக்டர். அடுத்தது, doctor should have knowledge of medicine, knowledge of surgery, knowledge of pharmacology, knowledge of practice of medicine, knowledge of gynaecology, knowledge of obstetrics, knowledge of social sciences. So இத்தனையும் அவங்க வந்து மனசில் வச்சிட்ருக்கணும். இப்போது அவங்க ஒரு பர்டிகுலர் டாக்டர்னால், இப்போ நான் ஹோமியோபதினா ஹோமியோபதிக் ஃபார்மகாலஜி தெரிஞ்சிருக்கணும், ஹோமியோபதியில் இருக்கிற ஃபார்மசி தெரிஞ்சிருக்கணும், ஹோமியோபதியில் இருக்கிற ஆர்கனான் ஆஃப் மெடிசன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு கேட்டால் அது வந்து ஹோமியோபதியருக்கு உள்ள ஒரு வேதம் தான் சொல்லியிருக்குது புக்கு. அந்த வேதம் என்ன சொல்லுதுன்னா கைட்லைன்ஸ்.
என்னென்னா எந்த மருந்தை எப்போ கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எத்தனை டோஸ் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், எப்போ நிறுத்தணும் அப்படிங்கிறது. அப்புறம் இந்த ட்ரக்கும் இந்த ரெண்டு ட்ரக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் இதுக்கும் இதுக்கும் ஒத்து வருமா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லி ட்ரக்கா இல்லை ரெண்டு பேரும் சண்டை போடுற ட்ரக்கா, அதாவது ஆன்டிடோட் ட்ரக்கா அப்படின்றத பார்த்து யோசிக்கணும். ஸோ எந்த மருந்து எப்போ கொடுக்கணும், ஸோ இதெல்லாம் வந்துட்டு அந்த ஆர்கனான் ஆஃப் மெடிசனில் வரும். ஸோ ஒரு டாக்டருன்னு சொல்கிறவருக்கு இத்தனை விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். அதோட கூட ரீசெண்டாக வரக்கூடிய விஷயங்கள், அதனால் ரிசர்ச் பேப்பர்ஸ்லாம் என்னென்ன வருதோ அந்த ரீசெண்ட் ட்ரெண்டில் என்ன நடக்குது அத்தனையும் இவருக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் தான் அம்மா முன்னெல்லாம் நாங்கள் அப்படி சொல்லிகிட்டு இருந்தோம், இப்போல்லாம் இப்படிமா அப்படிங்கிறத வந்து பேஷண்ட்டுக்கு எடுத்து சொல்ல முடியும். இந்த மாதிரியெல்லாம் சொல்லி பேஷண்ட்டுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். அப்பொழுது தான் வியாதி பாதின்னா டாக்டரோட பேச்சு பாதி. அதனால தான் homeopathy doctors always take lot of time to take the case history. எடுத்துகிட்டு அவங்களோட கரெக்ட் பாயிண்ட்டை எடுத்து கொடுக்கும் பொழுது தீராத வியாதிகள் கூட ஹோமியோபதியில் தீருதுன்னு சொல்கிறதுக்கு உண்மையான ரகசியமே இதுதான். இதுதான் how the homeopathic doctor should be அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.